கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் பங்கு தந்தையோடு இணைந்து என்னுடைய திருவிழா கொடியேற்ற வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் திருப்பலி ஒப்புக் கொடுப்பதற்கு அனுமதி அளித்த அன்பு ஆயர் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. பங்கு தந்தை அவர்களுக்கும் பேரவை உறுப்பினர்களுக்கும் என்னுடைய இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் அனைவரும் அறிவது போல இந்த ஆண்டு நாம் எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்ற கருத்திலே யூபிலி ஆண்டாக இருக்கக்கூடிய காலச்சூழலில் நாம் சிந்தித்து ஜெபித்து வாழ்வதற்கு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். ஒரு மனிதன் உணவின்றி 7 நாட்கள் உயிர் வாழலாம், தண்ணீரின்றி 10 நாட்கள் வாழலாம் என்று கூறுகிறார்கள். காற்று இன்றி 6 மாதங்கள் நாம் வாழ முடியும். ஆனால் எதிர்நோக்கு இன்றி நாம் வாழ இயலாது. பழைய தமிழிலே எதிர்நோக்கை நம்பிக்கை என்று சொன்னோம். இப்பொழுது நம்பிக்கை என்ற புதிய வார்த்தை விசுவாசத்திற்காக பயன்படுத்தப்படுகிறது. ஆகவே எதிர்நோக்கு, நாம் எதையோ எதிர்நோக்கி இருக்கிறோம். முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டது போல நாம் காணாததை எதிர்நோக்கி இருக்கின்றோம். இப்போது சின்ன பாப்பா வந்து எங்கள் சித்தப்பா சிங்கப்பூர்லேருந்து வருவார், எங்கள் சித்தப்பா சிங்கப்பூர்லேருந்து வருவார், நான் எதிர்நோக்கி இருக்கிறேன், காத்துக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வருவார், லட்டு வாங்கிட்டு வருவார் அப்படின்னு அந்த பாப்பா எதிர்நோக்கி இருக்கிறாள். பார்க்கல, சித்தப்பா பார்க்கல. ஆகவே எதிர்நோக்கு என்பது நாம் பார்க்க முடியாத, இயலாத, இந்த நேரத்தில் காண முடியாத ஒன்றுக்காக நாம் ஏங்கி எதிர்நோக்கி இருப்பதுதான். ரோமருக்கு எழுதின நிருபத்தில் பவுலடியார் 4வது அதிகாரம் 18வது வசனத்திலே நாம் வாசிக்க கேட்கலாம். ரோமையர் 4:18.
உன் வழிகளை அவர் எண்ணற்றவராய் இருப்பார் என்றும் அவருக்கு சொல்லப்பட்டது. இக்கூற்று நிறைவேற என்றும் எதிர்நோக்கிற்கு இடம் இல்லாதது போல் தோன்றினாலும் அவர் எதிர்நோக்கினார், தயங்காமல் நம்பினார். ஆகவே அவர் பல மக்களினங்களுக்கு தந்தையானார்.
ஆக அவர் பார்க்கவில்லை, பாலும் தேனும் பொழியும் கானான் நாட்டை பார்க்கவில்லை, பார்க்க கொடுத்து வைக்கவில்லை. ஆயினும் எதிர்நோக்கோடு செயல்பட்டார், முனைந்து செயல்பட்டார். அதே போன்று கொரிந்தியருக்கு எழுதப்பட்ட இரண்டாவது திருமுகம், கொரிந்தியருக்கு எழுதப்பட்ட இரண்டாவது திருமுகம் 4வது அதிகாரம் 18வது வசனம்.
நாங்கள் காண்பவற்றை அல்ல, நாங்கள் காணாதவற்றை நோக்கியே வாழ்கிறோம்.
ஆக
காண்பவை நிலையற்றவை, காணாதவை என்றென்றும் நிலைத்திருப்பவை.
காண்பவை பற்றி அல்ல, காணாதவை பற்றி. காண்பவை முடிந்து போகும். அவிலா தெரசம்மாள் புனித சொல்லுவார்கள், everything passes, only God alone remains. அனைத்தும் கடந்து போகும், ஆண்டவர் மட்டுமே நிலைத்திருப்பவர். ஆகவே அந்த வகையிலே எதிர்நோக்கி இருப்பது நமக்கு கிடைக்கும் என்ற அந்த எண்ணத்தோடு நாம் நம்முடைய பயணத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். முதல் வாசகத்தில் வாசிக்கிறோம், எபிரேயருக்கு 11:1 அதை தான் நம்ம வாசிக்க கேட்டோம். ஆக கிறிஸ்துவ வாழ்வில் நாம் எதிர்நோக்கி என்ன இருக்கின்றோம்? அந்த பாப்பா சித்தப்பா சிங்கப்பூர்லேருந்து வருவார், எனக்கு கேக்கு முட்டாய் நல்ல ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வருவார் அப்படின்னு எதிர்நோக்கி இருக்கிறார். இப்போ கிறிஸ்துவ வாழ்வை நம்ம எதிர்நோக்கி இருக்கிறோம். எதை பற்றி எதிர்நோக்கி இருக்கிறோம்? என்னம்மா? மீட்பு, நிலை வாழ்வு, கிறிஸ்து. ஆகவே நாம் அனைவரும் அந்த நிலை வாழ்வை நோக்கி இன்னும் பார்க்கல, தொடங்கிவிட்டாலும் அது நிறைவு பெறுவது இந்த உலக வாழ்வு முடிந்த பிற்பாடு தான். ஆகவே நம்முடைய இந்த எதிர்நோக்கு திருப்பயணத்திலே நாம் நம்ம கண்முன் இருப்பது அந்த நிலை வாழ்வு அல்லது கிறிஸ்து என்று சொல்லலாம். இறைவனோடு ஒன்றித்திருக்கக்கூடிய ஒரு வாழ்வு. இந்த நிலை வாழ்வு அல்லது மீட்பு பதவியாலோ பணத்தாலோ பகட்டாலோ அந்தஸ்தாலோ அதிகாரத்தாலோ நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அவை சில சமயத்தில் அது இடையூறாக இருக்கலாம், தடையாக இருக்கலாம். அந்த செல்வமுள்ள அந்த இளைஞன் நான் நிலைவாழ்வு பெற என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னபோது இயேசு என்ன சொன்னார் என்று தெரியும். அவன் அதிகமான பற்று கொண்டது காரணத்தினால் அவன் தலை குனிந்து சென்று விட்டான். ஆக கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இறைவன் அந்த காலத்தில் இஸ்ராயல் மக்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தத்தின்படி அவர்களுக்கு கானான் நாடு சொந்தமாகும் என்று சொன்னார். ஆகவே அந்த கானான் தேசத்தை நோக்கி மோயிசே தலைமையிலே அவர்கள் கடந்து செல்கிறார். பலவிதமான இன்னல்கள், இடைஞ்சல்கள், சோதனைகள், வேதனைகள் அனைத்தையும் அவர் கடந்து செல்வதற்கு ஆண்டவர் அவர்களோடு பயணிக்கின்றார். புதிய ஏற்பாட்டிலே நீங்கள் அருமையாக பதில் சொன்னது போல நாம் அனைவரும் இறைவன் எனக்கு மீட்பு தருவார். ஏன்னால் எனக்காகத்தான் அவர் சிலுவையிலே தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார். என்னை கேட்டு அவர் உயிரை கொடுக்கவில்லை. நான் வாழ வேண்டும், அதுவும் நிலை வாழ்வு பெற வேண்டும் என்ற கருத்திற்காக அவர் தன்னையே கொடுத்தார். அவர் நிச்சயமாக எனக்கு மீட்பு தருவார். அவர் மகன் இயேசு கிறிஸ்து எனக்காக தன் உயிரையே கொடுத்தார். ஆகவே நான் அவருடைய பாஸ்கா மறைப்பொருளான பிறப்பு, இறப்பு, உயிர்ப்பு என்ற பாஸ்கா மறைப்பொருளில் நான் பங்கெடுத்தேன் என்றால், ஞானஸ்நானத்திலே நாம் புனித ரோமையர்கள் நிருபத்திலே பவுலடியார் சொல்வது போல நாம் கிறிஸ்துவோடு மரித்தோம், கிறிஸ்துவோடு உயிர்த்தெழுகின்றோம். ஞானஸ்நானத்தில் அந்த திருமுழுக்கிலே ஆகவே அந்த பாஸ்கா மறைபொருளான கிறிஸ்துவோடு நாம் இணைந்து வாழுகின்ற பொழுது நிச்சயமாக நமக்கு மன்னிப்பு அளித்து நாம் எதிர்நோக்குகின்ற அந்த மீட்பை, இறை அரசில் நுழையும் பாக்கியத்தை அவர் நமக்கு நிச்சயமாக தருகின்றார். அந்த மீட்பு நாம் வாசிக்க கேட்டது போல தொலைவில் இருக்கலாம், ஆனால் இறுதி கட்டத்திலே எனக்கு கிடைக்கும் என்ற எண்ணம் நம்மை உந்தி தள்ளுகிறது. அன்னை மரியாள் சிலுவை அடியிலே இருந்தார்கள், தொலைநோக்கு பார்வையோடு இருந்தார். என்னுடைய மகன் உலக மீட்புக்காக தன் உயிரை கொடுக்கிறார். ஆகவே அவர்கள் காத்திருந்தார்கள். திருப்பாடல் 23:4, திருப்பாடல் சாம் சங்கீதம் 23:4, அங்கேயும் நேரமாகிறது. அங்கேயும் நாம் பார்க்கின்றோம் அந்த எதிர்நோக்கோடு ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மனநிலையை அங்கு நாம் வாசிக்கலாம்.
மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும்
போதுமா? அவ்வளோதான். நாலு டக்கு டக்குன்னு அடிமையாக வாசிக்கிறீங்க. வெரி குட், பாராட்டுக்கள். ஆக நல்லாயன் ஆடுகளை அழைத்து சொல்கின்ற பொழுது அவங்களுக்கு எந்த பயமும் இல்லை. என்னுடைய ஆயன் என் நல்லா தண்ணி இருக்கிற இடத்துக்கு பசும்புல் தரைக்கு இட்டு செல்வார். அப்போ நல்லாய் என்னோடு இருக்கின்ற பொழுது, மனிதர்களாக நம்மோடு இருக்கின்ற பொழுது நான் யாருக்கும் எதற்கும் பயப்பட தேவையில்லை. பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் நான் அஞ்ச தேவையில்லை. இதனால் அந்த எதிர்நோக்கு நம் உள்ளத்திலே ஆழமாக உணர்த்தப்பட்டுள்ளது. இந்த எதிர்நோக்கு மீண்டுமாக புனித பவுலடியார் ரோமையருக்கு எழுதிய நிருபத்திலே 5வது அதிகாரத்தில் நாம் பார்க்கின்றோம். அவர் தூய ஆவியினால் நம்மை நிரப்பி எப்பொழுதும் நாம் ஏமாற்றம் பெறாமல் இருக்கக்கூடிய எதிர்நோக்கை நமக்கு தருகின்றார். 5வது அதிகாரம் 5வது வசனம். இந்த
அந்த
ஒருபோதும் அந்த கருத்து, அந்த தலைப்பிலே தான் நம்முடைய எளிமை மிகு திருத்தந்தை பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்கள் எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றம் என்ற தராது என்ற தலைப்பில் அந்த திருத்தூதுரையை அவர்கள் நமக்கு மே மாதம் 9ஆம் தேதி 2024 வழங்கியிருக்கிறார்கள். ஆக திருத்தந்தை அவர்கள் இந்த 2025ஆவது ஆண்டு ஜூபிலிக்காக தயாரிக்கப்பட்ட அந்த நூல் பார்க்கின்ற பொழுது அவர்கள் அங்கு 2024 டிசம்பர் 24ஆம், ஏற்கனவே உங்களுக்கு எல்லாம் தெரியும், டிசம்பர் 24ஆம் தேதியிலிருந்து அடுத்த ஆண்டு 2026 ஜனவரி 6 வரைக்கும் இந்த யுபிலி ஆண்டை கொண்டாட நமக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். அந்த யுபிலி ஆண்டு கருப்பொருளாகத்தான் எதிர்நோக்கின் திருப்பயணிகள் நாம் எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்ற கருத்தை கொடுத்து சில முக்கியமான கருத்துக்களை உள்ளடக்கியதை நான் மிக ஓரிரு வரிகளிலே சொல்ல ஆசைப்படுகிறேன். முதலாவதாக, துன்பத்தில் உழலும் மக்களுக்கு நாம் எதிர்நோக்கின் சின்னமாக இருக்க வேண்டும். பயப்படாதம்மா ஐயா, பயப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியாகும், என்னால் முடிஞ்சதை நான் உங்களுக்கு செய்கிறேன், கவலைப்படாதீங்க என்று சொல்லுகின்ற பொழுது அத்தகைய ஒரு வருத்தமான கஷ்டமான சூழல் இருப்பவர்களுக்கு நாம் இந்த வார்த்தைகளை சொல்லி அவர்கள் எதிர்நோக்குடன் வாழக்கூடிய ஒரு அருங்குறியாக நாம் அவர்களுக்கு இருக்க வேண்டும். இரண்டாவது, போர், சீதோஷ்ண நிலை, தொற்று நோய் மற்றும் கலவரங்களை தவிர்ப்பதற்கான முயற்சிகளை எடுப்பதன் மூலமாக நாம் எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்பதனை உலகிற்கு நாம் பறைசாற்ற முடியும். மூன்றாவதாக, உணவு நீர் இன்றி உலகில் வாழும் கோடிக்கணக்கான மக்களுக்கு உதவக்கூடிய வகையிலே நாம் முன் வருகின்ற பொழுது, சிறப்பாக உலக நாட்டு தலைவர்கள் முன் வருகின்ற பொழுது அவர்கள் அந்த எதிர்நோக்கை அந்த பசி பட்டினியிலே வாடுகின்ற மக்களுக்கு வழங்க முடியும். இறுதியாக, ஏழை நாடுகளில் கடனை மன்னித்தல், சிறையில் வாழும் மக்களுக்கு மன்னிப்பு கொடுத்தல். திருத்தந்தை அவர்கள் இதை மிக முக்கியமாக சொல்கிறார்கள். உலக நாடுகள் எப்படி எடுத்துக்கொள்ளுமோ என்னமோ தெரியாது, ஆனால் வழக்கமாக யூபிலி ஆண்டிலே பழைய பார்க்கின்றோம், கடனாளிகளை நாம் மன்னிக்க வேண்டும் என்று, ஏழைகளுக்கு நாம் உணவு கொடுக்க வேண்டும், அவர்களும் சக மனிதர்கள்தான்.
தூக்கு தண்டனை கொடுக்கக்கூடாது. இறைவனுக்கு மட்டுமே உயிரை கொடுக்கவும் எடுக்கவும் அதிகாரம் உண்டு, மனிதர்களுக்கு இல்லை. இது போன்ற கருத்துக்களை எல்லாம் சொல்கின்ற பொழுது அந்த மக்களுக்கு எதிர்நோக்கோடு எதிர்பார்த்து வாழக்கூடிய ஒரு மனநிலை உருவாவதற்கு நாம் கருவிகளாக செயல்படுகின்றோம். உங்கள் வாழ்க்கை நீங்கள் நினச்சி பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கை நிலை நான் நினச்சி பார்க்குறேன். என்னுடைய வாழ்க்கையில் எப்படி இருந்தது? 8 பேர் நாங்கள், வாடகை வீடு. உங்கள் பிள்ளைலாம் கரண்ட்டில் குழல் விளக்கு படிக்கிறேன், நாங்கள்லாம் சீமனாவில் படித்தோம் 8 பேரும். இப்போ அக்கா பிள்ளைங்க அண்ணன் பிள்ளைங்கெல்லாம் வசதியாக இருக்கிறாங்க. நாங்கள் 6 மைல் நடந்து போனோம் டெய்லி 6 வருஷம் சென்ட் ஜோசப்ஸ்க்கு. உங்கள் பிள்ளைங்கள்லாம் டுரு டர்ரு காரு போயிட்டுருக்கிறீங்க. எங்கள் வீட்டில் அப்படி தான் போயிட்டுருக்காங்க. நான் சொல்லுவேன் அந்த பிள்ளைகளுக்கெல்லாம். அவர் நாம் இருந்த நிலை உணர்ந்தோம் என்றால், நாம் இருந்த நிலை இன்றைக்கு இருப்பவர்களுக்கு நாம் எதிர்நோக்கு கொடுக்கும் கருவிகளாக செயல்பட முடியும். பல சமயங்களில் சிலர் மறந்து விடுகிறார்கள். என்னுடைய முன்னைய நிலை என்ன, எவ்விதமாக என்னை இறைவன் ஆசீர்வதித்து வழிநடத்தி பாதுகாத்து கொண்டிருக்கின்றார். அவருடைய இறை தலையீடுகள் என்று சொல்லுவோம் அல்லவா, ப்ராவிடன்ஸ். அவர் எப்படியெல்லாம் இறை தலையீடுகளோடு என்னை வழிநடத்தி இன்றைக்கு நான் நானாக இருப்பதற்கு எனக்கும் உங்களுக்கும் ஆண்டவர் அருள்மழை பொழிந்துள்ளார். இறைவன் எனக்கு இப்படி செய்கின்ற பொழுது நான் ஏன் அடுத்தவருக்கு என்னால் இயன்றதை செய்யக்கூடாது? இதுதான் கிறிஸ்தவ அனுபவம், கிறிஸ்துவில் வளர்வதற்கான முயற்சியின் அடையாளம். குண்டு சட்டிக்குள்ள கூரை ஓட்டிகிட்டு இருக்கக்கூடாது. நரி வலம் போனால் என்ன, இடம் போனால் என்ன, ஏன் மேலே விழுவக்கூடாது. இது கிறிஸ்தவ வாழ்வு அல்ல. அப்படி இருந்தாலும் அவர் மனுஷனாக வந்திருக்க வேண்டிய தேவையே இல்லை. சிலுவையில், அவமான சிலுவையில் அவர் சாக வேண்டிய தேவையே இல்லை. நமக்காக பிறந்தார், நமக்காக வாழ்ந்தார், நமக்காக நன்மைகள் செய்தார், நமக்காக உயிரை கொடுத்தார், நமக்காக உயிர்த்தெழுந்து நம்மோடு வாழ்கின்றார். கிறிஸ்து அவன், கிறிஸ்து அவள் என்று சொல்கின்ற பொழுது அவர் கொடுக்கக்கூடிய அந்த அருள் ஆற்றலை, எதிர்நோக்கு தன்மையை, உறுதிப்பாட்டை நானும் நீங்களும் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு குடும்பத்திற்காவது ஒருவருக்காவது வாழ்வது ஒரு முறை வாழ்த்தட்டும். இளைஞர் சொல்லுவோம், வாழ்வது ஒரு முறை வாழ்த்தட்டும் தலைமுறை அல்ல. அது தன்னை மையமாக வைத்து கொடிகட்டி பறப்பது, அது கிறிஸ்துவுக்கு ஏற்புடையது அல்ல. நான் வாழ்வது ஒரு முறை, என்னால் வாழட்டும் பல தலைமுறை, பல தலைமுறை இல்லாட்டும் என்னால் வாழட்டும் ஒரு தலைமுறை. அதுவும் முடியலையா, ஒரு ஆள், என்னால் வாழட்டும் ஓர் ஆள். நீ நல்லா கணக்கு வருது, அந்த பாப்பா 2 மார்க்கில் ஃபெயிலாக போயிட்டா நீ என்ன பண்ணலாம்?
சொல்லித்தரலாம், வெரி குட். நான் சொல்லிக் கொடுத்தா எனக்கு நேரம் போயிருமே, எனக்கு 2 மார்க் குறையுமே, முக்கியமல்ல. நீ 98 மார்க் வாங்க 2 மார்க் வாங்கினாலும் ஒன்றும் உலகம் முடிய போகிறது கிடையாது. ஆனால் அங்கே வீட்டில் நீ விளக்கேற்றுற, அம்மா அப்பாவுக்கு மகிழ்ச்சி கொடுக்குற, அவளுக்கு மகிழ்ச்சி கொடுத்து மேலும் 5வது 6வது 7வது படிப்பதற்கு நீ அவளுக்கு எதிர்நோக்கை தருகிறாய். புரியுதா? நான் சொல்ற பிள்ளைகளுக்கு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்கும் புரியும். ஆக விதமாக நாம் நினைத்து பார்க்கும் திருவிழாக்கள் நாம் ஆர்ப்பாட்டமாக கொண்டாடலாம், வேண்டாம் என்று நாம் சொல்லவில்லை. வெளி ஆடம்பரத்தோடு கொண்டாட்டத்தோடு பேண்டு செட்டோட வெடியோட முடிந்து விடக்கூடாது. என்னை தொட வேண்டும். ஒவ்வொரு திருவிழாவும் ஒரு கருத்து வாங்கக்கூடிய உள் கருத்துக்களை ஒன்றாவது என் மனதை சுட வேண்டும். இறுதியாக அன்புக்குரியவர்களே, யூபிலி ஆண்டை பற்றி நான் சொல்ல தேவையில்லை, நேரமாகும். அதாவது 1000 போனிஃபஸ் 8ஆம் போனிஃபஸ் திருத்தந்தை அவர்கள் 1300வது ஆண்டு முதல் முறையாக யூபிலி ஆண்டை அறிவித்து, பிறகு அந்த ஆண்டிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் 25 ஆண்டுக்கு ஒரு முறை யூபிலி அறிவிக்கப்பட்டது. இடையிலே 1343 போப் கிளமெண்ட் the sixth அவர் 50 ஆண்டுக்கு என்று அறிவித்திருந்தார். அதை மாற்றி மீண்டுமாக 20 ஆண்டுக்கு ஒரு முறை யூபிலி ஆண்டு என்று அறிவிக்கப்பட்டு வருகிறது. சில வேளைகளில் சிறப்பு யூபிலி ஆண்டு என்றும், உதாரணமாக 2019 இரக்கத்தின் ஆண்டு சிறப்பு யூபிலி ஆண்டு, எக்ஸ்ட்ராடினரி ஜூபிலி இயர் என்று நாம் கொண்டாடினோம். அதே போன்று 2033 அத்தகைய ஒரு சிறப்பு ஜூபிலி ஆண்டு நாம் கொண்டாட இருக்கின்றோம். இன்றைக்கு 2025 யூபிலி வழியாக நாம் அனைவரும் எதற்காக அழைக்கப்படும், எதற்காக இந்த திருப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம், எதிர்நோக்கி திருப்பயணியால் நாம் அனைவரும் மனமாற்றம் அடைந்து கடவுளோடு உடன் வாழும் மற்றவரோடு ஒப்புரவு ஆவதற்காக, இறை இரக்கத்தினுடைய பரிபூர்ண பலனை பெற்றுக்கொள்வதற்காக, இரண்டாவது நம்பிக்கையும் அன்பையும் எதிர்நோக்கு மூலம் புதுப்பித்துக் கொள்வதற்காக. நான் சொன்னேன், நீ எதிர்நோக்கி நீ புதுப்பிக்கிற. மூன்றாவது, துன்புறும் மக்கள் அனைவருக்கும் இறைவனின் இரக்கமிகுந்த அன்பை வெளிப்படுத்த. இதனால் இவற்றை திருத்தந்தை அவர்கள் நோக்கமாக தெரிவித்துள்ளார்கள். இவ்விதமாக கிறிஸ்துவ எதிர்நோக்கின் ஒளியாகவும் ஒளிர்வித்து கடவுள் அனைவரையும் அன்பு செய்கிறார் என்ற செய்தியை முழக்கம் செய்ய இந்த ஆண்டு நாம் சிறப்பாக அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அனைவருடனும் என்று சொல்கின்ற பொழுது முதல்ல குடும்பத்தில், நம்ம குடும்பத்தில் நாம் எவ்விதமாக அனைவருடனும் ஒற்றுமையோடு இருக்கின்றோம்.
ஒருங்கு இயக்க கூட்டு திருச்சபை, ஒருங்கு இயக்க கூட்டு திருச்சபை பற்றி நீங்கள் அதிகமாக தந்தையர் சொல்லியிருப்பார்கள். The synodality of the church. அந்த ஒருங்கு இயக்க திருச்சபைக்கு மூன்று தூண்களாக வரையறுக்கப்பட்டன. என்னவென்றால் கேள்விப்பட்டிருப்பீர்கள்: ஒன்றிப்பு, பங்கேற்பு, அறிவிப்பு. Communion, participation and mission. அடிப்படையான ஒன்று ஒன்றிப்பு. இந்த ஒன்றிப்பு இல்லாவிட்டால் இந்த பங்கேற்பு இருக்காது, அறிவிப்பு நம்மளால் செய்ய முடியாது. ஒன்றிப்பு என்று சொல்கிற பொழுது அடிப்படையாக நாம் எல்லோருமே மனிதர்கள். இறைவனே மனிதனாக பிறந்தார் என்றால் எவ்வளவு முக்கியத்துவம் மனிதத்திற்கு அவர் கொடுத்திருக்கின்றார். மனிதர் வழியாகவே மனிதன் செய்த தவறுக்கு பரிகாரம் செய்ய இறைமகன்தான் மனிதனாக வர வேண்டும் என்ற நிலையில் அவர் மனிதனாக வந்தார். அதை பற்றி அவர் அசிங்கப்படவில்லை, வெட்கப்படவில்லை. பாவம் தவிர மற்ற அனைத்திலும் நம்மை போல் இருந்தார். அவை நானும் நீங்களும் நம்ம வீட்டில் உள்ளவங்களை, நம்ம தெருவில் உள்ளவங்களை, நம்ம ஊரில் உள்ளவங்களை, நம்ம பங்கில் உள்ளவங்களை, நாட்டில் உள்ளவங்களை எப்படி நாம் கணிக்கின்றோம்? அவர்களுடைய பணத்தை வைத்து, அணிந்திருக்கிற நகைகளை வைத்து, அவருடைய படிப்பை வைத்து, அல்லது அவருடைய இன்றைக்கு ஜாதியை வைத்து நாம் எடை போடுகிறோம். அல்ல கலாச்சார பின்னணியிலே வேறுபட்ட கலாச்சார பின்னணி வருகிற பொழுது அந்த கலாச்சார பின்னணியிலேயே நாம் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த ஒன்றிப்பு இருந்தால்தான் எல்லாம். புனித பவுலடியார் அழகாக கொலோசியர் நிருபத்தில் சொல்வது போல, திருமுழுக்கு அல்லது ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவர்களில் கிரேக்கன் என்றும் யூதன் என்றும் அடிமை என்றும் உரிமை குடிமகன் என்றும் ஏன் ஆண் என்றும் பெண்ணென்றும் இல்லை என்பார். நானும் நீங்களும் எந்த மனநிலையோடு இருக்கின்றோம்? இந்த ஒன்றிக்கும் மனநிலையோடு இருந்தால்தான் இந்த எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்பதை நாம் வாழ்வில் எண்பிக்க முடியும். ஆக கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களை, நாம் கிறிஸ்து என்னையும் உங்களையும் மதித்து மனித மாண்போடு நடத்தி மன்னித்து மீட்பு தந்தது போல நாம் இறை சமூகமாக ஒன்றிணைந்து நிலை வாழ்வு என்னும் அந்த மீட்பு என்னும் மீட்பினை அடைய திருப்பயணத்தை எதிர்நோக்குடன் தொடர்ந்து செயல்படுத்த நாம் முயற்சி எடுப்போம். இந்த பலியிலே அப்பரசத்தின் வழியாக நாம் நம்மையே ஒப்புக் கொடுப்போம். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய எதிர்நோக்குக்கு எதிரான எண்ணங்கள், அது பிறரை பற்றிய தவறான எண்ணங்கள், விமர்சனங்கள், ஒற்றுமைக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய செயல்பாடுகள், இவற்றையெல்லாம் அப்பரசத்தின் வழியாக ஒப்பு கொடுத்து, இறைவா இவற்றையெல்லாம் நீர் எவ்விதமாக உம்முடைய திருமகன் உடலாக இரத்தமாக மாற்றுகின்றீரோ அதுபோல என்னுடைய செயலையெல்லாம் அருள் கொடுக்கும் வாய்க்காலாக மாற்ற நான் என்னையே ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லி நாம் நம்மை அர்ப்பணிப்போம். இறைவனுக்கு பெருமை சேர்க்க நன்மை செய்வோம். அதனால் மனநிறைவு பெற்று மகிழ்ச்சி நிறை இறை மாட்சியே என் வாழ்வின் இலக்கு என்று வாழ்வோம். நம்முடைய பாதுகாவலர் புனித அருளானந்தர், அவரை பற்றி சொல்கின்ற பொழுது அவர் எதிர்நோக்கோடு இருந்தார். தனக்கு சாவு வரும், இறையாட்சியினுடைய அடிப்படை விழுமையாக நீதியை நிலைநாட்டுகின்றார். அது தவறு என்று சொல்கின்றார். ஆனால் கொல்லப்படுகின்ற பொழுது இல்லப்பா பரவாயில்ல பண்ணி வச்சுக்க ஒருத்திய என்று அவர் சொல்லவில்லை. உயிரே போனாலும் கிறிஸ்துவை முன்னிட்டு இறையாட்சியினுடைய நீதி என்ற அந்த அரணை முன்னிட்டு அவர் தன்னையே ஒப்புக் கொடுக்கின்றார். எதிர்நோக்கோடு வாழ்ந்தார். அந்த எதிர்நோக்கின் பலனாகிய மீட்பை கிறிஸ்துவை அவர் பெற்றுக்கொண்டார். அதுபோல் நாம் பெறுவதற்கு நமக்காக புனிதர் மன்றாடி நம்மை இறை கரங்களிலிருந்து ஆசீர் பெற்று தருவாராக. ஆமென்.